இரண்டாம் வாசகம் எபிரேருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம் சகோதரர் சகோதரிகளே ஊனும் இரத்தமும் கொண்ட பிள்ளைகளை போல் கிறிஸ்துவும் அதே இயல்பில் பங்கு கொண்டார் இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அழகையை சாவின் வழியாகவே அழித்து விட்டார் வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றிய அச்சத்தினால் அடிமைப்பட்டு இருந்தவர்களை விடுவித்தார் ஏனெனில் அவர் வானுதூதருக்கு துணை நிற்கவில்லை மாறாக ஆபிரஹாமின் மரபினருக்கே துணை நின்றார் என்பது கண்கூடு ஆதலின் கடவுள் பணியில் அவர் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாயிருந்து மக்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாகுமாறு எல்லாவற்றிலும் தம் சகோதரர் சகோதரிகளைப் போல் ஆக வேண்டியதாயிற்று இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி